Hi friends, welcome to Sangavi Samayal. இன்னைக்கு வந்து பாருங்கன்னா சூப்பராக வந்து முருகருக்கு surasamharam நல்லபடியாக முடிஞ்சு அவர் வந்து தயிர் சாதத்தோட நம்ம குளிர வச்சிருக்கிறோம் நம்ம வீட்டில். இன்னைக்கு வந்து என்னன்னா ஒரு குறை, வாழை இலை மட்டும் கிடைக்கல. நான் என்னென்ன வச்சிருக்கேன்னு மட்டும் சொல்றேன். எல்லாரும் பண்றது தான். தயிர் சாதம் கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா வந்து முருகர் கோவத்தோட இருப்பார் இல்லையா, அதனால கோவம் தணியணுன்றதுக்காக தயிர் சாதம், லெமன் ரைஸ் ராஜகனின்னு சொல்லுவாங்க, எலுமிச்சை பழ சாதம் வெற்றிக்குரியது, சர்க்கரை பொங்கல். ஏன்னா நாளைக்கு அவருக்கு வந்து கல்யாணம், திருக்கல்யாணம் நடக்கும்போது அதனால நம்ம வந்து சர்க்கரை பொங்கல், அதுக்கடுத்து வெண்பொங்கல், சாம்பார், பால், பழம், அதுக்கப்புறம் வச்சிருக்கிறேன். அஞ்சு பொருளா இருக்கணும்ன்றது, ஆறு பொருளா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக வச்சிருக்கேன். என்னால் முடிஞ்சது நான் ஒரு சின்ன விஷயங்களை செஞ்சிருக்கேன். நீங்களும் surasamharam பார்த்துட்டு என்னெல்லாம் பண்ணீங்க, தலிகை என்னெல்லாம் போட்டீங்க முருகருக்குன்னு சொல்லுங்க. அதே மாதிரி கந்த சஷ்டி விரதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆறாவது நாளோட முடியாதுங்க, ஏழாவது நாள் திருக்கல்யாணம் பார்க்கணும். ஏன்னா வந்து ஆஹ் என்னது இஷ்டாசக்தி கிரியாசக்தி, எனக்கு தப்பா சொல்லணும்னு நினைக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. அது மாதிரி ரெண்டு சக்திகள் இருக்காங்க. அதுதான் வந்து தேவயானையும் வள்ளியும், அவங்க ரெண்டு பேரையும் அவர் வந்து விலக்கி வச்சுட்டு தான் வந்து surasamharam வந்து போறாரு. நாளைக்கு தான் வந்து திரும்பவும் வந்து திருக்கல்யாணம் பண்றாரு. அந்த ரெண்டு சக்தியையும் வந்து இணைச்சி தான் திருக்கல்யாணமா நமக்கு வந்து காட்சி அளிக்கிறாரு முருகர். அதனால உங்க ஊர் கோயில்ல எப்ப திருக்கல்யாணம் நடக்குதோ, இல்ல திருச்செந்தூர் கோவிலே வந்து பாத்தீங்கன்னா மிட் நைட்ல தான் நடக்கும். நீங்க டிவி பார்த்து கூட பண்ணலாம். அந்த நேரத்துக்கு நீங்க பால் பழமோ தயிர் சம்பந்தப்பட்டதோ, இல்லைன்னா ஸ்வீட்டு, இல்லைன்னா வடை பாயாசத்தோட சில பேர் படைப்பாங்க. அது மாதிரிலாம் நீங்க நாளைக்கு பண்ணிட்டு தான் நீங்க வந்து உங்களுடைய வேண்டுதலை வந்து முடிக்கணும். எப்படின்னா நம்ம மாலை போட்டிருக்கோமோ காப்பு கட்டியிருக்கோமோ நிறைவேற்றம் பண்றது. இல்ல நான் ஆறு நாள் மட்டும் தான் இருப்பேன் எங்களுக்கு பழக்கம்னாலும் அது உங்களோட விருப்பம் தான். ஆனா ஏழு நாள் மகா கந்த சஷ்டி விரதம்ன்றது ஏழு நாள் தாங்க. அதனால நான் எப்பவுமே வந்து நான் எப்பவுமே வந்து யாரை பின்பற்றுறேன்னு பாத்தீங்கன்னா தேச மங்கை கரசி அம்மாவை தான் நான் வந்து எப்பவுமே வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷன் எந்த ஒரு ஃபெஸ்டிவலா இருந்தாலும் அவங்களுடைய இது கேட்டு தான் நான் வந்து பின்பற்றுவேன். அதனால அவங்க வந்து மகா கந்த சஷ்டி விரதம் ஏழு நாள்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் நானும் கடைபிடிக்க போறேன். நீங்களும் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன வந்து ஒரு இன்ஃபர்மேஷனா இருக்கும்ட்டு தான். எங்க வீட்டுல இதுக்கப்புறம் நான் என்னென்ன பண்ணுன்றதெல்லாம் அப்படியே வந்து லைனா வரும். நான் லாஸ்டா ஃபைனலா வந்து எண்டுக்கு மட்டும் பேசுறேன். ஓகே, நீங்க அதை நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்ட்டு போய் பாருங்க. Bye friends.
Surasamharam வந்து பார்த்திங்கன்னா லைவ் ஓடிட்டு இருந்தது. அதை தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். காலைல இருந்தே அதே தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எப்போ வரும் எப்போ வரும்னு மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அப்புறம் அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். surasamharam பார்த்துட்டு நம்ம வந்து தலைக்கு குளிக்கணும். குளிச்சுட்டு வந்துட்டு பாப்பாவும் குளிச்சுட்டு வந்துட்டு விளக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய்யெல்லாம் போட்டு பூவெல்லாம் அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வெத்தலை தீபமும் வந்து எங்கள் பாப்பா தான் போட சொல்லுவேன் நான். வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து போடும்போது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் வந்து எங்கள் பாப்பாவை நான் எல்லாமே சொல்லுவேன். அதனால் அவங்களும் நல்லா பண்ணி கொடுப்பாங்க. பிரசாதத்துக்கு வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான என்னால் முடிஞ்ச முருகருக்கு வந்து பிரசாதம் பண்ணியிருக்கேன். சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், அப்புறம் லெமன் ரைஸு, அப்புறம் இதெல்லாம் செஞ்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் சாம்பார், பொங்கலுக்கு வந்து சாம்பார் வச்சுருந்தேன். இப்போ வந்து நம்ம வந்து இலையில இன்னும் ஒன்றுனா எனக்கு வாழை இலை மட்டும் கிடைக்கல. நான் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. இந்த இலை தான் கிடச்சிது. சரி ஓகே, நமக்கு என்ன கிடைக்குதோ அதை நம்ம மன திருப்தியாக வந்து ஏற்றுக்கணும். நமக்கு இதுதான் இன்றைக்கி இப்படி தான் படைக்கணுன்றது இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் நமக்கு இப்படி அமைஞ்சிருக்குன்னு நினச்சிட்டு ஓகேன்ட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம், லெமன் சாதம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், சாம்பார், அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதுளை, ஒரு ஆரஞ்சு பழம், ஒரு டம்ளர் பால் வச்சு விளக்கேற்றிட்டேங்க. நீங்கள் என்னென்ன பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
வெற்றிவேல் முருகருக்கு வெற்றிவேல் முருகருக்கு வெற்றிவேல் முருகருக்கு.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
என் வீட்டில் இப்படி தாங்க மகா கந்த சஷ்டி ஆறாவது நாள் நிறைவடைந்தது. நீங்கள் என்னென்ன பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.